Praise the Lord. Hallelujah. சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமென். இந்த நான்காம் பாகத்தில் உங்களை சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். சபையிலே எல்லாவற்றையும் நடக்கிற யாவற்றையும் அமர்ந்து தேவன் பார்த்து கொண்டேதான் இருந்தார் இல்லையா? எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டே இருந்தார். பார்த்து கொண்டிருந்த தேவன் அப்படியே சும்மா விட்டுறல. ஆடு மாடுகள் விற்கிறவர்களையும் காசுக்காரர்களையும் புறா விற்கிறவர்களையும் அப்படியே சும்மா அவர் விட்டுறல. அடுத்து அவர் என்ன செய்தார் தெரியுமா? நம்ம எல்லாம் செஞ்சுட்டா ஆண்டவர் பாத்துக்கிறார், ஆண்டவர் பாத்துக்கிறாருன்னு சொல்றோம்ல. எதை எப்படி வேணாலும் செஞ்சிருவோம். தான் தேவைக்காக யாரை எப்படி வேணாலும் நடத்திடுவோம், எப்படி வேணாலும் போஷிப்போம். விசுவாசிகளை தனக்கு சாதகமா இல்ல ஊழியக்காரர்களை தனக்கு சாதகமா எப்படி வேணாலும் நடத்திடுவோம். ஆனா எல்லாத்தையும் முடிச்சு சொல்லுவோம், ஆண்டவர் பாத்துக்கிறார். பாஸ்டர், ரெண்டு கல்யாணம் முடியவர்கள் விசுவாசிகள் எப்படி இருப்பார்கள்? இன்னைக்கு விசுவாசிகள் கூட்டம் பரிசுத்த ஜாதியா இல்ல, அசுத்த ஜாதிகள் பெருகி போயிருக்கிறார்கள். தேவன் பரிசுத்த ஜாதியை சபையில் எதிர்பார்க்கிறார். ஆனால் அசுத்த ஜாதிகள் எழும்பி இருக்கிறார்கள். அதை கண்டிக்க யாருமே கிடையாது, அதை பற்றி பேச யாருமே கிடையாது. ஹல்லேலூயா. வாசிக்கலாம், மீது எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி, ஸ்தோத்திரம், பலகைகளை கவிழ்த்து போட்டு. ஆமென். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆண்டவர் இதை பார்த்துட்டு இருந்தவரு வேகமா எழுந்து ஒரு நல்ல சவுக்கை உண்டு பண்ணினார். சவுக்கை உண்டு பண்ணி அவர்களை அடித்து துரத்தும்படியான சவுக்கு அது. இன்னைக்கு தேவாலயத்துலதான் சவுக்கு உண்டாச்சு. நல்லா புரிஞ்சுக்கங்க, வேற எங்கேயோ இல்ல, தேவ ஆலயத்துல உண்டான சவுக்கு இது. இன்னைக்கு சபையில சவுக்கு இருக்கான்னா இல்ல. சவுக்கு என்பது, சவுக்கு எதுக்கு வைப்பாங்க? அடிக்க வைப்பாங்க. சாட்டை எதுக்கு? அடிக்க வைப்பாங்க. ஸ்தோத்திரம். தேவன் தேவ ஆலயத்திலே சவுக்கை உண்டு பண்ணினார். சபையை நடத்துகிற பிரதான மேய்ப்பர்களே, அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, சுவிசேஷகர்களே, போதகர்களே, இன்றைக்கு உங்கள் சபையிலே சவுக்கு இருக்கிறதா? கிறிஸ்து உங்களுக்குள் வெளிப்படுவாரானால் சவுக்கு இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வல்லமை உங்களுக்குள் வெளிப்படுமானால் சவுக்கு இருக்க வேண்டும். அது என்ன சவுக்கு? அடிச்சு துரத்தத்துக்கா நான் சர்ச் வச்சிருக்கேன், அடிச்சு மிரட்டவா நான் சபையை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. வசனம் என்கிற சவுக்கை உண்டு பண்ணி திருந்தத்தக்க, சரியான வழியிலே நடக்கத்தக்க ஜனங்களை அடித்து வசனத்தினால் உண்டாகிற அடிகளை கொடுத்து திருத்த வேண்டும். பிள்ளையை பிரம்பை கையாளாத தகப்பன் தன் பிள்ளையை நரகத்துக்கு அனுப்புறான் இல்லையா? அதே போலதான் சபையில சரியான சத்தியத்தை நீங்க போதிக்கலன்னா, சவுக்க நீங்க கையாளலைன்னா உங்க சபை வியாபார ஸ்தலமா தான் இருக்குமே தவிர அது தேவனுடைய சபையாக இருக்காது. இன்னைக்கு நயவஞ்சகமான பிரசங்கம், தனக்கு ஏற்றாற் போல ஒரு பிரசங்கம். தீமோத்தியில வாசிக்கிறோமே, கிழவிகளின் பேச்சு, அப்படியே ஸ்தோத்திரம் ஐஸ் வைக்கிற மாதிரி ஒரு பிரசங்கம். நைசா மக்களை கோச்சிக்க கூடாது, சபை நிரம்பணும், சபை நிரம்பணும், கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா சபை நிரம்பணும். பைபிள் சொல்லுதுங்க, சிறு கூட்டமே பயப்படாதுன்னு சொல்லுச்சு, பெரிய கூட்டமே பயப்படாதுன்னு சொல்லு. என் சபையில ஆயிரம் பேர் இருக்கா, என் சபையில ஐநூறு பேர் இருக்கா, என் சபையில பத்தாயிரம் பேர் இருக்கா. கள்ள போதகர்களே, கள்ள ஆட்களே, தரிசனம் இல்லாத ஓநாய்களே, உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சவுக்கை உண்டாக்க வேண்டும். என்ன சவுக்கு? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆயிரம் பேர் உள்ள சபையில வந்து சபையில ஜனங்கள் சத்தியத்தை கேட்கிறாங்களே, அவங்க சரியா நடக்கிறாங்கன்னு தெரியுமா? அவர்கள் வீடுகளில் போய் நீங்கள் விசாரித்தது உண்டா? அவர்களை கடுமையானபடி நடத்தியது உண்டா? தேவ திட்டத்தின்படி ஸ்தோத்திரம் நீங்கள் அவங்க மேல நீங்க பேசியது உண்டா? எதுவுமே பேச மாட்டோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை விசாரிப்பார், கர்த்தர் உங்களை நேசிப்பார், கர்த்தர் உங்களை போஷிப்பார். இதுதான் தேவனுடைய வார்த்தையா? இப்படிதான் தேவன் பேச சொல்லி சொன்னாரா? பாருங்கள், மத்தேயுல ஒரு வசனம் ரொம்ப அழகா இருக்கும், எல்லாம் எடுத்துக்கலாம். மத்தேயுல ரொம்ப ஒரு அழகான ஒரு வசனம் இருக்கு, எட்டாம் அதிகாரம் நினைக்கிறேன், எல்லாம் எடுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். சார், ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க, ஏழு இருபத்தி எட்டு. இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த போது அவர் வேதபாரகரை போல் போதியாமல், தேவைக்காக, வேதபாரனா தேவைக்காக போதிக்கிறவங்க, இவங்களை வச்சு சம்பாதிக்கலாம், இதோ ஆவியானவர் இறங்குறார், பெற்றுக்கொள், ரிசீவ், அப்படி பண்ணு இப்படி பண்ணு, இல்ல இல்ல, தேவைக்காக போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தார். ஜனங்களுடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். என்ன இவ்வளோ கடுமையா பேசுறாரே, இவ்வளோ அதிகாரமா பேசுறாரே அப்படின்னு அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஏன்னா போதிக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க, சதுசேயர், பரிசேயர், லேவியர், ஆமென், இப்படி ஆசா நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க அப்படி போதிக்கவில்லை, அதிகாரமுடையவராய் வசனத்தை வசனமா பேசுங்க, வசனம் எப்படி இருக்கிறதோ அப்படியே பேசுங்க. உங்க தேவைக்காக வசனத்தை திருத்தி குறைச்சி ஏத்தி பேசாதீங்க. இதை கூட்டுகிறவனும் குறைக்கிறவனும் சபிக்கப்பட்டவன். அதிகாரமுடைய வசனம் உங்களுக்குள்ள வரட்டும்.
ஆமென். கடிந்து கொண்டு பேசுங்க. பாவத்தை குறித்து நீதியை குறித்து உள்ளத்திலிருந்து கடிந்து கொண்டு பேசுங்க. தீமோத்தியில தீத்துல வாசிக்கிறோமே, கடிந்து கொண்டு பேசணும்னு சொல்லி, ஆரோக்கியமான உபதேசங்களை கொடுக்கணும்னு சொல்லி வாசிக்கிறோமே, அந்த ஆரோக்கியமான உபதேசத்தை கொடுங்க. நீங்களாம் சர்ச்ல வேகமான ஃபாஸ்ட் ஃபுட். விசுவாசிகள் பரிசுத்த ஜாதியா இல்லாம போனதுக்கு என்ன தெரியுமா? ஆரோக்கியமான வசனம் எல்லாம் கிடையாது. எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆமென். பவுல் சொல்லுவார் அவருடைய நிருபங்கள்ல, நான் அன்போடு கூட வரட்டுமா இல்ல பெரம்போடு வரட்டுமான்னு கேட்பார். ஆனா நம்ம எல்லாம் அன்போடு கூட மட்டுமே போக விரும்புறோம், பெரம்ப கையாளுறதே கிடையாது. ஆமென். பாருங்க, வாசிங்க தீமோத்தி ரெண்டு. ஆமென், சாரி தீத்து ரெண்டு. எல்லாம் எடுத்துட்டீங்களா? தீத்து ரெண்டு ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் பாருங்க. நீயும் ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு. எப்படிப்பட்ட உபதேசம்? ஆரோக்கியமான உபதேசம் இருக்கணும். இன்னைக்கு சபையில ஆரோக்கியமான உபதேசம் கிடையாது. ஸ்தோத்திரம். ஆஹ் கீழே வாசிங்க, ஆஹ் நாலாவது வசனம். தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளையிடத்திலும் அன்பு அன்புள்ளவர்களும். நீ போதிக்கிறது எப்படி இருக்கணும்? எல்லா வயதுள்ளவர்களுக்கும் இருக்கணும், முதியவர்களுக்கும் இருக்கணும், பாலிய ஸ்திரீகளுக்கும் இருக்கணும். தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு. ஆமென் சொல்லுங்க. ஏழாவது வசனம், நீயோ எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து. நீங்க பேசுற வசனத்துல எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல் ஒன்றும் இல்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பம் இல்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான ஸ்தோத்திரம் வசனத்தை பேசுகிறவனுமா இருப்பாயாக. ஆமென். வசனத்தை ஆரோக்கியமா பேசணும், சவுக்க உண்டு பண்ணணும். ஸ்தோத்திரம். டாக்டர் கிட்ட போனா குளுக்கோஸும் அல்லது இன்ஜெக்ஷனும் வாயில ஊத்தி அனுப்பல. நம்மெல்லாம் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கோம். வா, உன் வாயில ஊத்தி அனுப்புறேன், எல்லாத்தையும் குடிச்சிட்டு கொஞ்ச நாள் சுகமா இருந்து செத்து போ, நீ நரகத்துக்கு போறியோ பரலோகத்துக்கு போறியோ உன் கையில இல்ல. ஊழியக்காரர்களாக நாம் கிறிஸ்து இயேசுவை போல சபையிலே சவுக்கை உண்டு பண்ண வேண்டும், சவுக்கை எடுக்க வேண்டும். சவுக்கை எடுக்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. சவுக்கு என்றால் என்ன? தேவனுடைய வார்த்தை. அதிகாரமுடையவங்களா பேசுங்க. ஜனங்களை எல்லாரும் பரலோகத்துக்கு கொண்டு போக பேசுங்க. ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? யோவான் ஸ்நானகன் அந்த நாட்களில் இருந்த யூதர்களையும் சதுசேயர் பரிசேயர்களையும் பார்த்து சொன்னார், விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்?
அதனால ஒரு பாவ மன்னிப்புக்கு என்று ஞானஸ்தானம் கொடுத்தார். இவர் பேசுற வார்த்தை விரி பாம்பு பன்னினா யூதர்களுக்கும் சதுசர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் ஆகாத ஒரு விஷயம். அவங்களுக்கு எது பிடிக்கலையோ அதை பற்றி பேசினார். ஏன் அப்படி பேசினாரு? நீங்க பாம்பை போல இருக்கீங்க, நயவஞ்சகமா நடக்கிறீங்க, உங்களுக்கு யாரு வழி காண்பித்தது என்று அவங்களுக்கு எது வலிக்குமோ, எதை சொன்னா அவங்க மனம் திரும்புவாங்களோ அதை சொன்னாங்க. இன்னைக்கு மனம் திரும்புவதற்கான வசனம் இல்ல, சவுக்கு இல்ல. நீ உட்கார்ந்துரு, எனக்கு கொடு, நான் வாழ்றேன், நான் கட்டுறேன். சபை மக்களே எச்சரிக்கை, எச்சரிக்கையா இருக்க கத்துக்கங்க. கடைசி காலம். உங்களுக்கு ஏத்த மாதிரி போதகர்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜெபம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேத வசனம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சபை. இந்த சபையிலனா வேற சபை, வேற சபைனா வேற சபை, ஒரு சபையில அடங்குறது கிடையாது. எச்சரிக்கை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, சவுக்கை உண்டு பண்ணினாராம். நீங்க சபையில சவுக்கு இருக்கணுங்க. சவுக்கு இருந்தாதான் அது சபை. ஆலயத்துல தேவன் சவுக்கை உண்டு பண்ணினார். வசனத்தினால உண்டாகிற சவுக்கு, கடிந்து கொள்ளுவதனால உண்டாகிற சவுக்கு, புத்தி சொல்லுகிறதுனால உண்டாகிற சவுக்கு. ஆதி அப்போஸ்தலர் நாட்கள்ல பேதுரு கிட்ட பொய் சொன்னதுனால அவர் சொன்னார், என்கிட்ட நீ பொய் சொல்ல, பரிசுத்த ஆவி கிட்ட பொய் சொன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் விழுந்து ஜீவனை விட்டாங்க. இன்னைக்கு ஜனங்களும் பொய் சொல்றாங்க, பாஸ்டங்களும் பொய் சொல்றாங்க. ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிறார். விரைவில் சவுக்கை எடுக்க போகிறார். எச்சரிக்கையா நடந்துக்கங்க. சவுக்கை உண்டு பண்ணுகிறவர் உன் அருகில் இருக்கிறார். சபையில கடிந்து கொண்டு பேச வேண்டும். விசுவாசிகளை சரியான வழியை நடத்த வேண்டும். சபை மக்களே, நீங்கள் சரியான வழியிலே நடக்கிறவர்களா இருக்க வேண்டும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கற்றுக்கொள்ளாதிருங்கள். நயவஞ்சகமான பிரசங்கத்தை, ஆசை வார்த்தைகள் பிரசங்கத்தை கேட்காதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியா நான் இப்படி சொல்லி முடிக்க விரும்புறேன். நான் பெங்களூர் பக்கத்துல ஊழியம் செய்யும் போது அங்க ஒரு பார் இருக்கு. அந்த பாருக்கு பேரு கிரேஸ் பார். பாருக்கு பேரு என்ன சொல்லுங்க? கிரேஸ் பார். ஆனா உள்ள ஒரே குடியும் குந்தாளமா இருக்காங்க. பயங்கர என்ஜாய், ஸ்மோக்கிங் எல்லாம் இருக்கு. ஆனா முன்னாடி கிரேஸ் பார். இன்னைக்கு அப்படிதான் கிரேஸ் டீச்சிங், ஆசீர்வாதமான பிரசங்கம் இல்லையா? உள்ள காதல், பாவம், மோகம், விபச்சாரம் எல்லாம் நிறைஞ்சு கிடக்கு இல்ல? ஆனா வெளியே கிரேஸ் பார். இது கிருபையின் வீடு இல்ல? எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் சவுக்கை உண்டு பண்ணி தன்னுடைய நியாய தீர்ப்புக்கு நேராய் நடத்துவதற்கு முன்பாக சபையே மனம் திரும்பு, ஊழியர்களே மனம் திரும்புங்கள், சபை மக்களே மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.